சார், 2022ஆம் ஆண்டு மே மாதத்தின் முதல் வாரம்னு நினைக்கிறேன் சார், சரியா அந்த தேதி தெரியல. அப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கல்குவாரியில் விபத்து ஏற்படுகிறது சார். ஒரு 4 பேர் அதில் பலியாயிடுறாங்க. அது மிகப்பெரிய பேசு பொருளானது தமிழகத்தில். அரசுமே வந்து ஸ்ட்ரிக்டாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 53 கல்குவாரிகள் அந்த மாவட்டத்தில் மட்டுமே இயங்கிட்டு இருக்கு. அதில் சட்டவிரோதமாக 24 கல்குவாரிகள் இயங்கியிருக்கு. அதுக்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் சுமார் 262 கோடிக்கு மேலே பெனால்ட்டி பண்ணியிருக்காரு. ஆனாலும் இந்த கல்குவாரிகள் எல்லாம் மீண்டும் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ மறுபடியும் கலெக்டர் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அறிக்கை போட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது சில குற்றங்களுக்கான தண்டனை ரொம்ப குறையா இருக்கு இந்தியாவில். எக்கனாமிக் அஃபென்ஸுக்கான தண்டனை கூட வேண்டும். இயற்கையை சுரண்டுபவர்களுக்கு எதிரான தண்டனை கூட வேண்டும். திருநெல்வேலி மாவட்டம் கல்கோரியில 4 பேர் இறந்தபோது அதுலேருந்து யார் தப்பிக்கிறதுக்கு உதவி பண்ணா அப்படி கேட்டா திமுகவுடைய சபாநாயகர் அப்பாவு, அன்றைக்கு எம்பியா இருந்த ஞானதிரவியம், இவர்களெல்லாம் தான் உதவி பண்ணார்கள். இதில் அந்த கல்குவாரி யாருக்கு சொந்தம் என்பது திமுக காரர்களுக்கு குறிப்பாக யாராருக்குன்றதெல்லாம் அன்னைக்கு செய்தி வந்தது. ஒரு 23 குவாரி அனுமதி இல்லாமல் இயங்குகிறது என்பது அதற்கு முன்னால் ஆட்சியருக்கு தெரியாமல் இருந்ததா? தெரியாமல் இருந்திருக்குமா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. அப்போ ஆட்சியர்களுக்கு கண்ட்ரோல் இல்லை. ஒன்றும் இல்லைங்க, அமலாக்கத்துறை இந்த மாதிரி மணல் அள்ளியதற்கு ஆட்சியர்களை ஒரு 8 ஆட்சியரை வர வச்சு விசாரணை பண்ணாங்க, சமன் அனுப்பினாங்க.
சம்மன் அமைச்சிருந்தாங்க.
உடனே தமிழ்நாடு அரசு சமனுக்கு எதிராக கோர்ட்டுக்கு போச்சு, கலெக்டர் போகல. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப இந்த திருட்டுத்தனத்தில் அரசாங்கம் ஈடுபடுகிறதுன்னு அர்த்தம். ஏன்னா கலெக்டர் போனால் கலெக்டர் சொல்லுவார், நாங்கள் என்ன சார் செய்ய முடியும், எங்கிட்ட இருந்து மேலேருந்து மினிஸ்டர் சொல்றாரு. ஏன்னா மினிஸ்டர் ஒருத்தர் சொன்னார், 11 மணிக்கு நாம் பதவியேற்போம், 11:05க்கு நீங்கள் வந்து மண்ணள்ளலாம் அப்படி சொன்னார்.
மண்ணள்ளலாம்.
திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்த அத்தனை கல்குவாரிகளும் திமுக காங்கிரஸ் தொடர்பு இல்லாமல் இல்லை அப்படிங்கிறத உண்மை.
அப்ப இன்னைக்கு திருப்பியும் அதுக்கான வெறும் தண்டனையை வந்து நீங்க அபராதம் அப்படின்னு கட்டினா, அபராதம் கட்டுறதுல என்ன லாபம் இருக்குன்னு எனக்கு தெரியலையே.
இல்லை, அதை விட அதிகமாக சம்பாதிப்பதனால அந்த அபராதத்தையும் கட்டிடுறாங்க.
கட்டிடுறாங்க. அதாவது ஏதோ சொல்ற மாதிரி வேடிக்கை, அந்த பஞ்சாயத்துல ஏதோ ஒரு பஞ்சாயத்துல சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது இந்த கற்பழிச்சதுக்கு ஏதோ அபராதம் கொடுத்த மாதிரியும், அப்போ இப்போதே நான் ரூபாயை கட்டிடுறேன், அதுக்கப்புறம் அடுத்த கற்பழிப்பு பண்றேன்னு சொன்ன மாதிரி. இது அபராதங்கள் இல்லை. யார் கற்கோரி நடத்துகிறார்களோ அவள் வாழ்க்கையில தொழில் செய்ய முடியாத தடை வேண்டும். எந்த தொழிலும் அவர் செய்யக்கூடாதுன்னு ஒரு தடை வேணும். அவருக்கு வந்து பேன் நம்பர், டின் நம்பர், அந்த நம்பர் இந்த நம்பர் கொடுக்கக்கூடாது. இப்படிலாம் நீங்க முடிவு பண்ணிடலாளுடைய இதை தடுக்க முடியும் என்று சொல்லவில்லை, சொல்ல முடியாது. அப்ப இன்னைக்கு என்ன நடக்குது? மீண்டும் நடக்குது. மீண்டும் கலெக்டர் வந்து ரொம்ப சீரியஸா, அதாவது இது எப்படி இருக்குன்னா, எங்க அப்பா மோகன சிக்கண்டா அடிப்பியோ அப்படிங்கிற மாதிரி கலெக்டர் வந்து நான் நினைச்சா நீங்க நினைக்க முடியாதே, ஒன்றும் பண்ண முடியாது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசு முழுமையாக இந்த இயற்கையை சுரண்டுபவர்கள் பின்னால் இருக்கிறது. அப்படித்தான் என் பார்வை.